நமது Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்க. செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
உத்தரப்பிரதேசத்துல கார்ல வச்சு இளம் பெண்ணை கற்பழிச்சதோடு அந்த பெண்ணோட மூன்று வயது குழந்தைய கார்ல இருந்து வீசிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. வளர்ந்து வரும் காலகட்டத்துல பாத்தீங்கன்னா குற்ற சம்பவங்களும் வளர்ந்துகிட்டே தான் இருக்கு. குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்துல பெண்களுக்கு எதிராக நிறைய குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு புது புது சட்டங்கள் வந்தாலும் குற்றம் குறைஞ்சபடி இல்லை. இந்த நிலையில தான் உத்தரப்பிரதேச மாநிலத்துல திருமணமான பெண் ஒருவர் தனது மூணு வயது குழந்தையோட வேலை தேடி வந்திருக்காங்க. அப்பதான் ஆர் கே ஆர் மகத்தா என்ற அயோக்கியன் அந்த பெண்ணுக்கு போன் செஞ்சு அவரோட இடத்துக்கு வர சொல்லியிருக்காரு வேலை தர்றதா. அந்த பெண்ணும் அதை நம்பி மூன்று வயது குழந்தையோட அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. போன உடனே அந்த அயோக்கியன் என்ன பண்ணிருக்கான், ஜூஸ்ல மயக்க மருந்து கலந்து அந்த பெண்ணுக்கு கொடுத்திருக்கான். குடிச்ச கொஞ்ச நேரத்திலே அந்த பொண்ணை கார்ல தூக்கி போட்டுக்கிட்டு அவனும் அவன் நண்பனும் ஓடுற கார்லயே வச்சு கற்பழிச்சிருக்காங்க. இதுக்கு இடையூறா இருந்த அந்த மூணு வயசு குழந்தைய ஓடிட்டு இருக்க கார்ல இருந்து தூக்கி ரோட்ல போட்டிருக்காங்க. இதுல காயமடைஞ்ச அந்த குழந்தைய அந்த ஊர் மக்கள் காப்பாத்தி மருத்துவமனையில அனுமதிச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துல போய் அந்த பெண்ணை ரோட்ல இறக்கி விட்டுட்டு அவனுங்க தப்பிச்சு போயிட்டானுங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மயக்கம் தெரிஞ்ச அந்த பெண்ணு உடனடியா போய் காவல் நிலையத்துல புகார் அளிச்சாங்க. புகாரை வாங்கிட்ட போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த ரெண்டு அயோக்கனையும் தேடி வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.